செட்டிநாடுடைய ட்ரெடிஷ்னல் ஸ்நாக் கற்கண்டு வடையோட ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கற்கண்டு வடை தாங்க ஆக்சுவல் இந்தியன் டோனட். ஏன்னா இதில் ஸ்வீட்னஸும் இருக்குது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துகிட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. மினிமம் 2 ஹார்ஸ் ஆவது ஊற வைங்க. ஊற வச்சுட்டு ஒரு 70% அளவுக்கு அரைச்சிட்டு தண்ணி விடாமல் அரைக்கணும். 70% அரைச்சிட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கற்கண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ண ஆயிலில் மீடியம் ஹீட்லேயே பொரிச்சு எடுத்துக்கோங்க. கற்கண்டு சேர்த்ததுனால ஹை ஃப்ளேமில் வச்சா கருகிடும். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் சுட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி உளுந்த வடை ஷேப்பில் சுட்டு எடுத்திருக்கேன். அப்படி கோல்டன் கலரில் உள்ள ஸ்பாஞ்சியாக வெளியில் கிறிஸ்பியாக வந்திருந்தது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக வந்திருந்ததுங்க. கிட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.